அமெரிக்க அதிபர் trump கையெழுத்திட்ட புதிய நிர்வாக உத்தரவின் மூலம் ரெசிப்ரோக்கல் வரிகளை விதிக்கும் கொள்கை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கொள்கையின்படி அமெரிக்கா எந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்கிறதோ அந்த நாடு அமெரிக்க பொருட்களுக்கு எவ்வளவு வரி விதிக்கிறதோ அதே அளவிலான வரியை அமெரிக்காவும் அந்நாட்டின் பொருட்களின் இறக்குமதிக்கும் விதிக்கும். இந்த புதிய கொள்கை உலக வர்த்தகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்தியா போன்ற அதிக வரி விதிக்கும் நாடுகளை இது குறிவைக்கிறது. trump கையெழுத்திட்ட புதிய நிர்வாக உத்தரவின்படி அமெரிக்க பொருட்கள் மீது எந்த நாடுகள் எவ்வளவு வரிகளை விதிக்கிறது, எந்த வகையிலான வர்த்தக தடைகளை விதித்துள்ளது என்பதை நாடு வாரியாக ஆய்வுகளை செய்ய இந்த உத்தரவு மூலம் அறிவுறுத்தியுள்ளார். இந்த ஆய்வு அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் மற்றும் பிற அரசு நிறுவனங்கள் இணைந்து மேற்கொள்ளும் என்று கூறப்படுகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த உத்தரவால் donald trump கையெழுத்திடும் போது உலகில் வேறு எந்த நாட்டையும் விட இந்தியா அதிக வரிகளை கொண்டுள்ளது என்று ராய்டர்ஸ் அளித்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுடனான வர்த்தக உறவில் இந்த கொள்கை எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் பிரதமர் மோடியுடனான சந்திப்புக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு இந்த உத்தரவு கையெழுத்திடப்பட்டு வரி விதிப்பு குறித்து பேசியுள்ளார். உலக வர்த்தக அமைப்பின் தரவுகளின்படி இந்தியாவின் சராசரி வரி விகிதம் 17% ஆகும். அமெரிக்காவிற்கு சுமார் 3.3% உள்ளது என்று ராய்டர்ஸ் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக எடை அடிப்படையில் இந்தியாவின் வரி விதிப்பு விகிதம் சுமார் 12%, அமெரிக்காவின் விகிதம் 2.2% உள்ளது. இந்த வேறுபாட்டின் காரணமாக டிரம்பின் அரசு இந்த ரெசிப்ரோக்கல் வரிகள் கொள்கை இந்தியாவை அதிகம் பாதிக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது. இந்தியா தற்போது உற்பத்தி இணைக்கப்பட்ட ஊக்கத்திட்டம் மற்றும் விவசாயம் உட்பட பல்வேறு துறைகளுக்கு மானியங்களை வழங்கி வருகிறது. அமெரிக்காவின் ரெசிப்ரோக்கல் வரி கொள்கை அமலாக்கப்படும் பட்சத்தில் இந்த திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பாதிக்கப்படலாம். இதன் விளைவாக இந்தியாவும் அமெரிக்காவும் இடையிலான வர்த்தக உறவில் பாதிப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அமெரிக்காவின் இந்த புதிய அணுகுமுறை சர்வதேச வர்த்தக சூழலில் பெரும் சவாலாக உருவெடுக்கும் என்று கூறப்படுகிறது. இந்தியா போன்ற நாடுகள் இந்த சவாலை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றன என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது.